சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் சிக்கியிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் பூமி திரும்புவதில் மேலும் தாமதம் ஏற்பட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவின் போயிங் நிறுவனம் தயாரித்த ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றனர். ஆய்வு பணிகளை முடித்துவிட்டு வெறும் 8 நாட்களில் பூமி திரும்பியிருக்க வேண்டிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் சென்ற விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. விண்வெளியிலேயே இந்த பிரச்சனையை சரி செய்யும் பணிகள் நடைபெற்றன. ஆனால் அதில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. இதனால் விண்கலம் மட்டும் பூமிக்கு திரும்பிய நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இருவரும் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தொடர்ந்து தங்கியுள்ளனர். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில்தான் ஸ்பேஸ் எக்ஸின் க்ரூ 9 விண்கலம் மூலமாக அவர்கள் பூமி திரும்புவதாக இருந்தது. தற்போது மார்ச் மாத இறுதியில்தான் சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமி திரும்புவார்கள் என்று கூறப்படுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது ஸ்பேஸ் எக்ஸின் அடுத்த ப்ராஜெக்டான க்ரூ 10 தயாரிக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் சற்று கூடுதல் நேரம் எடுப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பணிக்காக முதலில் வேறு ஸ்பேஸ் எக்ஸ் கேப்சூலை பயன்படுத்த நாசா பரிசீலித்தது. ஆனால் இறுதியில் புதிய கேப்சூல் தயாராகும் வரை விண்வெளி வீரர்களின் தங்குமிடத்தை நீட்டிக்க முடிவு செய்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் சுனிதா வில்லியம்ஸின் உடல் எடை குறைந்து எலும்பும் தோலுமாய் காணப்படுவது தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்தது. பின்னர் அவர் நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்று விளக்கம் அளித்திருந்தார். இப்போது இவர்கள் விண்வெளிக்கு சென்று 5 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் மேலும் 3 மாதங்கள் அவர்கள் விண்வெளியிலேயே தங்கியிருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் 8 நாட்கள் பயணமாக விண்வெளிக்கு சென்றவர்கள் 8 மாதங்களாக விண்வெளி நிலையத்திலேயே தங்கியிருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. நாசா என்ன செய்ய போகிறது? சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக மார்ச் மாதத்திலாவது பூமி திரும்புவாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.